அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சொன்னா பக்கத்துல இருக்கிற பெல்பட்டை அமித்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் மாப்பிள நாய் வருதுடா நாயெல்லாம் ஒன்ன பார்த்தா தான் பயந்து ஓடுமே டேய் வேகமா வருதுடா கடிக்காதுடா பயப்படாத ஆ கடிச்சிடிச்சு மாப்பிள கடிச்சிடிச்சு என்னடா நாய் கடிச்சிடிச்சா யப்பா ஏண்டா நாய் கடிச்சு அலறி பைக் இருந்து கீழே விழுந்திருக்க வந்து என்ன பார்த்து நாய் கடிச்சிட்டு பார்த்து குலைக்குது நாய்க்கு சொந்தக்காரங்க யாருன்னு தெரியலயா ஐயோ அப்பா உங்க நாய் ஒருத்தரை கடிச்சிருச்சுப்பா இதுக்கு தம்ப சொன்னேன் இதை கூட்டிட்டு வராதிங்க கூட்டிட்டு வராதிங்க வாங்க போய் பாப்போம் ரெண்டு பேர் வந்துருக்காங்களா என்னது நாய் கடிச்சதும் நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு ஃபிகர் வந்திருக்கு அந்த நாய் என்னை கடிச்சிருச்சிங்க பார்த்துட்டு தாங்க இருந்தேன் ஏங்க பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள் வந்து காப்பாற்றியிருக்கக்கூடாதா சாரிங்க எங்கங்க கடிச்சது இங்க தாங்க கடிச்சது ஏங்க எந்த இடத்துலங்க கடிச்சது காலில் கடிச்சிருச்சுங்க ஆஹா யார் பெற்ற பிள்ளையோ எவ்வளோ அக்கறையாக வந்து கேட்குது உங்க கூட யாருமே வரலையா வந்திருக்காங்கன்னு சொன்னால் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க வரலனே சொல்லிடுவோம் கூட யாருமே வரலங்க நான் தனியா தான் வந்தேன் ஆஹா சைக்கிள் கேப்பில் பொண்ணை பார்க்கவும் நம்மளை கட் பண்ணிட்டானையா முடிவு பண்ணிட்டான் நாம சைலண்ட்டாகவே இருப்போம் ஏங்க நாய் கடிச்சிருச்சு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்களே ஏதாச்சும் பண்ணுங்க ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போறேங்க இருங்க ஆட்டோ கூப்பிடுறேன் என்னம்மா ஆச்சு கடிச்சு வச்சிருச்சு அப்பா நான் இவரை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டு வீட்டுக்கு வர்றேன் இந்தால தான் அப்பனா காம்பினேஷன் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு எந்திரிங்க எந்திரிங்க அப்பா அப்பா என் கையை உங்கள் தோல்ல போட்டுக்கங்க தோளில் போட்டதும் வழியே தெரியலையே ஆஹா தொட்டுட்டான ஏங்க ஆட்டோ எதுக்குங்க இப்படியே நடந்தே ஆஸ்பத்திரிக்கு போயிடலாமே நீங்கள் தோல்ல கை போட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு போயிடுங்க ஆஸ்பத்திரிக்கு ஆஹா ஆசை இருக்கலாம் ஆனால் இப்படி டன் கணக்கில் இருக்கக்கூடாது அதுக்குள்ளே விஷம் ஏறிடுங்க ஆஹா வெச்சாயா அப்பு அப்போ ஆட்டோவிலே போகலாங்க ஆஹா பயந்துட்டான் என்னங்க ஆட்டோ வந்துடுச்சு என்னை அப்படியே கைத்தாங்களாக பிடிச்சி உள்ளே உட்கார வைங்களேன் சே இந்த நாயால் நமக்கு எவ்வளோ பிரச்சனை ஒரு வழியா அவர் ஆட்டோவில் ஏற்றி உட்கார வச்சாச்சு ரொம்ப தேங்க்ஸ்ங்க நம்மளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா அந்த பொண்ணு கூட ஆட்டோவில் கிளம்பிட்டான ஐயா பாவம் யார் பொண்ணோ இவங்கிட்ட மாட்டிக்குச்சு என்ன பாடுபாட போகுதோ சே தப்பு பண்ணிட்டேன் அவனை ஓட்ட சொல்லி நான் பின்னால் உக்காந்துருக்கணும் நான் வண்டியை ஓட்டினது தப்பாக போச்சு சரி எந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்கன்னு ஆட்டோவை ஃபாலோ பண்ணுவோம் லைட்டையா அந்த நாய் கடித்ததுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே பொண்ணு பக்கத்தில் கையை தோல் மேல என்ன சொக்கும் மாப்பிள்ள நேற்று தானே சாபம் விட்டேன் பாரு இன்றைக்கே ஒரு ஃபிகர் செட் செட்டாகிடுச்சு இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்